அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்துபோம். பரிசுத்த மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 24வது அதிகாரம் 12வது வசனம். அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்துபோம். பரிசுத்த மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 24வது அதிகாரம் 12வது வசனம். அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்துபோம். பரிசுத்த மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 24வது அதிகாரம் 12வது வசனம். அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்துபோம். பரிசுத்த மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 24வது அதிகாரம் 12வது வசனம்.